கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய தேவனை நாம் எல்லாரும் இந்த நாளிலே ஸ்தோத்திரம் பண்ணலாமா? கர்த்தரை நம்பினோர் பேறு பெற்றோர், சீயோன் மலை போல் உறுதியுடன் அசையாமல் இருப்பார்கள், அசையாமல் இருப்பார்கள். கர்த்தரை நம்பினோர் பேறு பெற்றோர், சீயோன் மலை போல் உறுதியுடன் அசையாமல் இருப்பார்கள், அசையாமல் இருப்பார்கள். எருசலேம் நகரம் மலைகளால் எப்போதும் சூழ்ந்து இருப்பது போல், எருசலேம் நகரம் மலைகளால் எப்போதும் சூழ்ந்து இருப்பது போல், இப்போதும் எப்போதும் கர்த்தர் நம்மை சூழ்ந்து சூழ்ந்து காத்திடுவார். இப்போதும் எப்போதும் கர்த்தர் நம்மை சூழ்ந்து சூழ்ந்து காத்திடுவார். கர்த்தரை நம்பினோர் பேறு பெற்றோர், சீயோன் மலை போல் உறுதியுடன் அசையாமல் இருப்பார்கள், அசையாமல் இருப்பார்கள். ஆண்டவரே, உங்க மேலே நம்பிக்கை கொண்டு நாங்கள் உங்க மேலே விசுவாசம் வைத்து சீயோன் பர்வதத்தை போல உறுதியாயிருக்க நீர் எங்களுக்கு கிருபை பாராட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே சங்கீதம் 125:1 வாசிக்கிறேன். கர்த்தரை நம்புகிறவர்கள் என்றென்றைக்கும் அசையாமல் நிலைத்திருக்கும் சீயோன் பர்வதத்தை போல் இருப்பார்கள். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, வாசித்த வசனத்தை கவனித்து பாருங்க. கர்த்தரை ஒரு மனுஷன் நம்பினால், கர்த்தரை ஒரு மனிதன் விசுவாசித்தால், அவன் என்றென்றைக்கும் நிலைத்திருக்கிற அல்லது அசையாமல் என்றென்றைக்கும் நிலைத்திருக்கிற சீயோன் பர்வதத்தை போல் இருப்பாங்களாம். கர்த்தரை நம்புகிறவங்க ஒரு மலை மாதிரி. எவ்வளவு மலைக்கு எவ்வளவோ பிரச்சனை, மழை வரும், காற்று வீசும், இன்னும் புயல் அடிக்கும், வெயில் அடிக்கும், பல விதமான காரியங்களை எல்லாம் அந்த மலையானது சந்தித்து கொண்டே இருந்தாலும் அது அசையாது, அது அப்படியே நிலைச்சிருக்கும். பாருங்களேன், நீங்கள் என்னைக்காவது ஒரு மலை அப்படியே இல்லாமல் போனதை பார்த்துருக்கீங்களா? பார்க்க முடியாது. அது நிலைச்சே இருக்கிறது போல கர்த்தரை நம்பி இருக்கிற ஒரு மனுஷன் எப்பொழுதும் அவன் என்ன செய்வான்னா நிலைத்திருப்பான், நிலைத்திருப்பான். உங்களால் வாழ்க்கையில் பலவிதமான சூழ்நிலைகளில் நிலைச்சி நிற்க முடியலையா? பலவிதமான தடுமாற்றத்தில் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கீங்களா? நிற்க கதி இல்லை என்று சொல்லுகிற அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்கிறீங்களா? நீங்கள் கர்த்தரை நம்பி பாருங்கள். ஒரே ஒரு விஷயம் மட்டும், நீங்கள் இயேசு கிறிஸ்துவை நம்பி பாருங்க. உங்களுக்கு வருகிறதான பிரச்சனைகளில் அந்த கர்த்தர் மேல் கொண்டிருக்கிற நம்பிக்கை நிமித்தம் நீங்கள் அசையாமல் எளிமையாக அதை நீங்கள் கடந்து செல்ல முடியும், கடந்து செல்ல முடியும். எனவே இந்த நாட்கள்லையும் கூட நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கடந்து போகிற அந்த சூழ்நிலையில் சோர்ந்து போகாமல் நீங்கள் தைரியமாக இருக்க வேண்டும் என்றால் இந்த நாட்களிலே கர்த்தரை ஒரு நிமிஷம் நீங்கள் நம்பி பாருங்கள், அழகாக நீங்கள் கடந்து போக முடியும். இன்னொரு வசனத்தை காண்பிக்கிறேன். சங்கீதம் 62 அதனுடைய 12 இப்படி சொல்கிறது, மனுஷரை எங்கள் தலையின் மேல் ஏறி போக பண்ணினீர், தீயையும் தண்ணீரையும் கடந்து வந்தோம், செழிப்பான இடத்தில் எங்களை கொண்டு வந்து விட்டீர். பார்த்தீங்களா? அப்போ கர்த்தரை ஒரு மனுஷன் நம்புகிறதுனால அவன் எதையெல்லாம் தாண்டி போகிறான் பாருங்க, தீயையும் தண்ணீரையும் கடந்து போகிறானான். இன்றைக்கி நம்ம வாழ்க்கையில் அதிக நேரம் இருக்கிற பெரிய பிரச்சனை என்னென்னா, நமக்கு வரக்கூடியதான இந்த பூமியில் வரக்கூடியதான நெருக்கடிகளையும் கஷ்டங்களையும் கடந்து போகிறது ரொம்ப ஒரு பயங்கர சவாலாக இருக்கிறது. நிறைய பேர் இந்த பாதையை கடந்து போகாதனால தான் வாழ்க்கையை முடித்து கொள்ளலாம்னு நினைக்கிறாங்க. இன்றைக்கி நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் தற்கொலையை நினைக்கிறீங்க, என்னால் முடியலை, இதுக்கு மேலே வாழ முடியலை, அதனால் நம்ம வாழ்க்கையை முடித்து கொள்ளலாம்னு நினைக்கிறீங்கன்னா உங்கள் பிரச்சனைக்கு தற்கொலை தீர்வு கிடையாது. நல்லா நீங்கள் தெரிந்து கொள்ளணும். உங்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலத்தை ஆண்டவர் வச்சிருக்கிறார். கொஞ்ச காலம் பொறுமையாக இருங்க. இந்த நெருக்கத்தின் நேரத்தில் நீங்கள் கர்த்தரை நம்புங்க. ஒருவேளை நீங்கள் தீயில கடந்து போகலாம், சில நேரம் தண்ணீரில் கடந்து போகிறது போல் இருக்கலாம் உங்கள் வாழ்க்கை. ஆனால் ஆண்டவர் என்ன சொல்லுகிறது பாருங்கள், தீயையும் தண்ணீரையும் கடந்து வந்தோம்னு தான் போட்டிருக்கு, அழிந்து போனோம்னு இல்லை. அதை நீங்கள் கடக்க கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். அடுத்து என்ன போட்டிருக்கு? செழிப்பான இடத்தில் எங்களை கொண்டு வந்து விட்டுரு, அவர் உங்களை கொண்டு போய் சேர்ப்பார். அதனால் இந்த நாட்களை என்னால் முடியலை, என்று சொல்லி நீங்கள் பாரப்பட்டு கலங்கி நிற்காதீங்க. கர்த்தரை நம்புங்க, கர்த்தரை விசுவாசித்து பாருங்கள். ஒரு நிமிடம் நம்பி பாருங்களேன். எதையெல்லாமோ நம்பினீங்க, யாரையெல்லாமோ நம்பினீங்க, எந்தெந்த மனிதர்களையெல்லாமோ நம்பி போனீங்க. ஆனால் அங்கே யாருமே உங்களுக்கு கை கொடுக்கவில்லை, தாங்கவில்லை, உதவி செய்யவில்லைன்னு சொல்லி விரக்தியாக இருக்கிறீங்களா? ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் உங்களை தாங்குவார். அவர் உங்களை இந்த பாதையை கடந்து போக உதவி செய்வார். இந்த பண கஷ்டத்தை கடந்து போக உதவி செய்வார். இந்த வியாதியை நீங்கள் கடந்து போயிடுவீங்க, கட்டாயமாக உதவி செய்வார் அவர். அவர் தான் உங்களை கடந்து போய் செழிப்பான இடத்துல கொண்டு போய் விடுவாராம். அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால் சில மனிதர்கள் உங்களை மிதிக்கலாம். அங்கே போட்டிருக்கு, மனுஷர் எங்கள் தலையின் மேல் ஏறி போக பண்ணி. சில மனுஷர் உங்களை மிதித்து வேலை பார்க்குற இடத்துல உங்களை அப்படியே எழும்ப விடாமல் மிதித்து மிதித்து தள்ளுறாங்களா? கவலைப்படாதீங்க. கர்த்தரை நீங்கள் நம்பி பாருங்க, உங்களை உயர்த்துவார். கர்த்தர் உங்களை செழிப்பான இடத்துல கொண்டு போய் நிறுத்துவார். அதற்கு தேவை ஒன்றே ஒன்று தான், கர்த்தரை நம்புங்கள், அவர் உங்களை கைவிட மாட்டார். நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி. யாரெல்லாம் என் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனையை நான் சந்தித்து எதிர்கொண்டு மேற்கொண்டு போக முடியலை, நான் மிகவும் நெருக்கத்திலும் வேதனையிலும் இருக்கிறேன்னு சொல்லி சோர்ந்து போயிருக்கிறாங்களோ, அப்படிப்பட்ட பிள்ளைகள் மேலே ஆண்டவருடைய இரக்கமும் தயவும் அன்பும் இந்த நாளிலே அளவில்லாமல் வருவதாக என்று சொல்லி ஜெபிக்கிறேன். அப்படி செய்கிறதற்காக உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.